அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்களுடைய Ajsweatherupdate channel. இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முழுசாக இன்ஃபர்மேஷன்ஸை கேளுங்க. இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு, நேற்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் நாம் சொன்ன மாதிரியே ஒரு வறண்ட வானிலை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே சொன்னபடியே, நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர் பகுதி எண்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. அடுத்தபடியாக நீலகிரியின் Harrison Malayalam Went North Estate Limited இருபத்தி நான்கு மில்லிமீட்டர் அளவும், நீலகிரியின் பருளியர் மூன்று மில்லிமீட்டர் லேசானது ஒரு தூறல் அப்படின்ற மாதிரி, கோத்தகிரி இரண்டு மில்லிமீட்டர் அப்படின்ற மாதிரி. அப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் ஒதுக்கி அப்படின்ற மாதிரி லேசானதாக அப்படின்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வடகோடியில் அப்படின்னுலாம். அடுத்தபடியாக தேனி பகுதிகளில் பேரையூர் பகுதிகளில் ஒரு லேசான தூறல் மூன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், தூத்துக்குடியின் சாத்தான்குளம் பகுதிக்கு ஒரு ஆறு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் ஒரு லேசான மழைப்பொழிவு. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தில் தென்காசியின் பகுதிகள் எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், கருப்பாநதி அணைக்கட்டு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஒரு லேசான தூறல் துளியாக அப்படின்ற மாதிரியும், ராமநாதபுரம் மண்டபம் பகுதிகள் ஒன்று புள்ளி எட்டு மில்லிமீட்டர். இப்படித்தான் இது இந்த ஒரு சில இடங்களில் தான் மழைப்பொழிவு. பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலை அப்படின்றதும் மற்றும் அனல் காற்று அதிகரித்து சற்றே அதிகரித்து காணப்படும் சூழ்நிலை. இப்போது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இனி வரும் நாட்களில் இந்த வெயில் தாக்கம் எத்தனை நாட்களுக்கு இன்னும் நீடிக்கப் போகிறது அப்படின்றது நம்ம இந்த அறிக்கையில் முழுமையாக பார்த்து விடுவோம். வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலவி வரும் இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சற்றே வடக்கு அப்படின்ற மாதிரி நோக்கி நகரத் தொடங்கி தற்பொழுது அது மேலும் சென்னை, நேற்று வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் நேர் கிழக்காக சற்று தொலைவிலேயே அப்படின்ற மாதிரி மத்திய பகுதியில் நிலவி வந்த அந்த ஒரு தீவிர தாழ்வு பகுதி மேலும் சற்று வடக்காக அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கியது. இதன் காரணமாக நமக்கு வரக்கூடிய ஒரு காற்றானதுன்னு பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான காற்று வந்து மே மேற்கிலிருந்து, அதாவது வங்கக்கடலின் அரபிக்கடலின் பகுதிகளிலிருந்து மேலிருந்து வரக்கூடிய காற்று கேரளா வழியாக அப்படின்ற மாதிரி உள்ளீடாக செய்தி, அங்கே தரை வழியிலிருந்து வரக்கூடிய காற்று மற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய ஒரு வெப்பக்காற்று மட்டுமே நமக்கு வறண்ட காற்றாக தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், தெற்கிலிருந்து அவ்வப்போது வரக்கூடிய ஒரு காற்று அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வந்து வெப்பத்தை கொடுக்கும் காற்றாக மட்டுமே நமக்கு வந்து ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வானது மெல்ல மெல்ல வடக்கு வடகிழக்கு புறமாக மீண்டும் அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கி அது ஒடிசா மற்றும் நாம் ஏற்கனவே சொன்னதுதான், ஒடிசா மற்றும் மியான்மர் கரைக்கு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது இந்த காற்றில் ஒரு தேர் தேக்கம் ஏற்படும். அதாவது மேற்கு காற்று மற்றும் கிழக்கு காற்று, தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோ மூமெண்ட் இருக்கும்போது இந்த கிழக்கு காற்றின் ஏற்றம் வந்து மாலையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மாலை இரவு இடிமழையாக தமிழகத்தின் உட்புற மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கும். எப்போது அப்படின்னா பத்து தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு தென் கடலோரங்களில், தென் உள் பகுதிகளில் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில், ஓரிரு இடங்களில், அடுத்தபடியாக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், மேற்கு தொடர்ச்சியை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்கள், அப்படி இல்லைன்னா உள்பகுதிகளில் ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகளில் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மழைப்பொழிவானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அடுத்த அடுத்தடுத்த நாட்களில் பரப்பில் வந்து சற்று அதிகரித்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மழைப்பொழிவு பதினாலு பதினைந்து தேதிகள் வரைக்கும், பதினாறு தேதிகள் வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி சற்று பரவலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். ஒரு இடங்கள் லேசாக, ஒரு இடங்களில் ஒதுக்கவும் கூடும் என இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு சூழ்நிலை தான் இந்த நிகழ்வு போய் மியான்மர் அருகே சென்று கரையை கடக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு காற்றில் தேக்கம் ஏற்படக்கூடிய ஒரு காரணத்தால் இந்த மழைப்பொழிவு வரப்போகிறது. இப்போது இந்த நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நமக்கு பெருமளவு மழைப்பொழிவு வருமோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக இந்த நிகழ்விற்கு வந்து நாம் இந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வு வந்து வடக்கு தான் நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னு சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. இது வந்து செல்லக்கூட ஒரு சூழ்நிலை இருந்தால் நமக்கு வெப்பம் வந்து அதிகரித்து காணப்படும் என்றதையும் நம்ம அறிவித்திருக்கிறோம். ஸோ அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பெரும்பான்மை இடங்களில் நல்ல சரியான ஒரு வெயில்ரா அப்படின்ற மண்டையை பிளக்குதுரா அப்படின்ற மாதிரி ஒரு வெயில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு வெயில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு வருவதற்கான காரணம் இந்த மாதிரி இந்த கேரள பகுதிகளில் பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வரக்கூடிய ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தூறல் அப்படின்ற மாதிரி லேசாக அப்படின்ற மாதிரி சாரலாக வருகிறது. வானிலை எப்பொழுதுமே மாறுதலுக்கு உட்பட்டது. இதை வந்து எப்பவுமே பார்த்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு தருணம். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.